தாயே, அன்று பார் என்று சொல்லக்கூடிய மேடையில் பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த கூந்தலையை இழுத்து வந்து தர தரவென்று இழுத்து வந்து அலங்கோலப்படுத்தினீர்கள் அல்லவா?
புறமாது. ஆமாம். ஆ வந்து ஆமாம்.
இந்த பதிமூன்று ஆண்டுகளாக சீவி சிக்கெடுக்காமல் கானகத்தில் அலங்கோலமாக தலைவிரி கோலமாகத்தான் திரிந்து கொண்டிருக்கின்றார்.
ஆ ஆமா. ஆ ஆ
இந்த அன்று இத்தாலே சபதம், அந்த சபதத்தின்படி நீங்கள் உங்களுடைய கூட்டத்தை அத்தனை அழித்து விடுவாங்க.
ஆ ஆ எப்படி நடக்கும் அந்த கு- எப்படி?
இன்று என்ன சபதம் விட்டால் தெரியுமா? இன்றைய தினத்தில் நான் ஒருத்தி மட்டும்தான் தலைவிரி கோலமாக இருக்கின்றேன்.
ஆ
நாளை நடக்கக்கூடிய பாரத யுத்தத்தில் இந்த நாட்டில் உள்ள பெண்கள் அத்தனை பேர்களும் என்னை போல் தலைவிரி கோலமாக கடவுது என்று சபதமிட்டாலே அந்த சபதம் நிச்சயம் பலிக்கும்.
யுத்தத்தில் ஆ ஆ எப்படி பழிக்கும்?
எப்படி பலிக்கும்னா, பதினெட்டாம் நாளையிலே படையெடுப்ப தன்னை படையெடுப்ப தன்னை பாரத வீதியிலே தாயே, பதிமூன்று முடித்து கண்ணனை தூதாக விட்டு பாகம் கேட்க வருவாங்க.
ஆ கோமாதி. ஆமாம். வத்தமேடி
உன்னுடைய கணவன் கொடுக்க மறுப்பா, மறுத்தா சண்டைக்கு நாள் வைப்பாங்க.
மறுத்தால் எத்தனை நாள் இருப்பாங்க?
பத்தும் எட்டும் பதினெட்டு நாள் யுத்தம் வைப்பாங்க.
டேய் பாய் வாடா, டேய் பாவி, டேய் வாடாங்க, டேய் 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 வாடாங்க.
ஏமா
என்னடா எட்டாம் நாளுக்கு வைப்பாங்கன்னு சண்டை என்னடா?
எட்டு லோட்டா குடிச்சு குடிச்சோதான்.
அட பாவி, உன்னை கூப்பிட்டு கேட்டேன், ஏன்டா பதினேழு வைக்க சொல்றா?
ஏமா பதினேழு நாத்து வச்சுக்கோ,
நடக்காது,
பதிமூணு.
பத்தொன்பது.
செய்த சபதத்தின்படிதான் நடக்கும்.
என்னடா இது டே
அப்பவும் தாலி அறுக்கிறது கன்ஃபார்ம்.
வாடா கண்டவனுக்கு பிறந்த பையா, எப்படின்னா சொல்லி மாத்தி வச்சு பாடுறா, கேள்றா
ஏன் அவன் என் கூத்தாலா அவன் நான் போய் சொன்ன மாத்தி வைப்பான்.
கேள்றா, நான் என்னடா அது?
இதுக்கு தான் நான் வெளியே வரதுக்கு போயிட்டு.
அப்படி பத்து எட்டு பதினெட்டு நாள் யுத்தம் வைத்து பதினேழு நாள் வரைக்கும் கோபால கண்ணன் ரதசாரதியாகவும் அர்ஜுனன் தேரேறி வந்து உங்க சேனா சேனை அத்தனை ஆக்கி விடுவாங்க.
ஆ ஆமா. ஆ ஆ வந்து ஐயோ என்னடா சொல்றா?
பத்து பேர் தாலியை அறுத்துருவான் போ.
என்னடா குடி ஓணும் குடி ஓணும்னா
பதினெட்டாவது நாள் அதிகாலை இதே நான்கு மணி அளவுல அந்த பீமசேனுடைய கதையா உன்னுடைய கணவனுடைய வலது துடை முறியும்.
ஆ ஆ ஆ ஆ பாவி, ஏண்டா எங்கடா போட்டிய?
அவனை வச்சுக்கின்னு செய்.
தொட புரிஞ்சு இப்படி மேல கேள்றா அந்த கதையை.
இருமா, தொடத்தானே முறியுத.
ஆ
நேரா நகிரி புத்தூர் போலாம், கட்டு போட்டு வந்துடலாம்.
ஆ சரி சொல்றா, அவகிட்ட சொல்றா.
நம்ம மோ கட்டு போட்டு நாங்க தொட முறிஞ்சா எலும்புரிதல் கட்டு.
என்ன கட்டு போடுவேன்? என்ன கட்டு? ஆஹ் தம்பி உங்க மகாராஜாவுக்கு எலும்புரி கட்டு போடுவேன்.
ஆ ஆ ஆமா
தம்பி உங்க மகாராஜாவுக்கு தொடையில தான் எலும்பு வந்து உயிர் இருக்குது. உயிரை போட்ட பார்த்து நீ எலும்பு முறிவு கட்டு போட்டீங்கன்னா மயிர் புடுங்குவ.
ஆமா, கரெக்டான கேள்விமா. வேலைக்கு ஆகாது,
என்னடா சொல்றா? கட்டு போட்டாலும் வேலைக்கு ஆகுது.
வேலைக்கு போக்கு போக்கு தானா.
சரி என்னடா இது?
அப்படி உன்னுடைய கணவன் குருச்சேத்திர பூமியிலே துணை முறிந்து மல்லாந்து விழுந்து கிடக்கும் பொழுது அன்று இட்ட சபதத்தை எல்லாம் நிறைவேற்றுவார்.
ஆ ஆ ஆமா ஆ ஆ எப்படி?
எப்படி தெரியுமா? உன்னுடைய கணவனுடைய துடையிலிருந்து வரக்கூடிய அவனுடைய உதிரத்தாலே அள்ளி தலை அள்ளி தலை அவனுடைய மார்பெலும்பை சீப்பாக தான்
ஆ ஆமா
அவனுடைய உதிரத்தாலே அள்ளி தலை சீவி அள்ளி தலை சீவி அவனுடைய மார்பெலும்பை சீப்பாக
அவனுடைய உதிரத்தாலே அள்ளி தலை அவனுடைய மார்பெலும்பை தாயே, உன்னுடைய கணவனுடைய துடையிலிருந்து வரக்கூடிய ரத்தத்தை அள்ளி எண்ணெயாக தடவி இந்த கூந்தலுக்கு மார்பெலும்பை பிடுங்கி சீப்பாக சீவேன் என்று சபதமிட்டாலே அந்த சபதமும் நிறைவேறும்.
புறமாதி. ஆ ஆ ஆ ஆ ஏண்டா நல்லா ஊசி என்ன வாங்கி வந்து கொடு. டேய் டேய், என்னடா திருடனுக்கு பிறந்த பசங்களா வாங்கடாங்க.
என்னம்மா?
ஏண்டா நான் உதரத்தை வாரி தடவுறா, நல்லா ஒரு டின்னு எண்ணெய் வாங்கி வந்து கொடுத்துருன்னு சொல்றான்.
ஆ நல்லா விவிடி தாங்க என்ன வாங்கி தரோம்.
ஏ, அதெல்லாம் நடக்காது.
ஆ
விவிடி தேவைங்க வாங்கன்னா அந்த கம்பெனியை பத்தி எரிஞ்சு போயிடும்.
ஓ ஐயோ தலையத்தான்.
அந்த அம்மா சபதம் விட்டு போய்க்கிறார்.
ஆ ஆ அந்த உதிரத்தில் தான்.
ஆமா, பதிமூன்று ஆண்டுகளாக சீவி சிக்கெடுக்காமல் இருக்கின்றார்.
இன்னும் எப்படி? ஏய்
அதனால உதிரத்தை அந்த உங்க மகாராஜா ரத்தத்தை அள்ளி என்ன தடவனாதான் எண்ணெயா தடவனாதான் அந்த சபதம் நிறைவேறும்.
நிறைவேறும்,
இல்லைன்னா முடியாதாடி.
முடியாது.
முடியாதம்மா.
அப்படி
என்னடா இது?
ஏய்
உதிரத்தை அள்ளி எண்ணெயாக தடவி மார்பெலும்பை பிடுங்கி சீப்பாக சீவி சிக்கெடுத்து கூந்தலை முடித்து விட்டு இந்த கூந்தலுக்கு என்ன பூ வைப்பா தெரியுமா?
ஆமா. ஏய் ஓஹோ, என்ன பூவு?
உன்னுடைய உன்னுடைய கணவனுடைய பக்க குடல் பதினாலு பத்தினி பத்தினி
ஏய் தாயே
பிரமாதி
உன்னுடைய கணவனுடைய பச்சை குடலை உருவி மாலையாக அணிந்து கொண்டு மணிக்குடலை உருவி இந்த கூந்தலுக்கு பூவாக சூடுவேன் என்று சபதமிட்டாலே அந்த சபதமும் நிறைவேறும்.
ஆ உருவி ஆ ஆமா வாடாங்க.
என்னம்மா
என்ன குடல புடிங்கிட்டா உயிர் இருக்குமாடா?
அது மட்டுமா?
எங்க இருக்கு? அதான் தொடையில தான் பூட்டு.
டேய் ஹோட்டலில் உயிரிவிட்டா ஒரு மாடு கண்ணு போட்டு அந்த கண்ணிட்டு சேர்த்து போகுது.
ஆ ஆமா ஆ
அந்த கறி கடைக்காரங்கிட்ட கொடுத்து தோலை மட்டும் ஊற்றி வாங்கன்னு காய வச்சு வைக்க புல்லு சுற்றி நம்ம போட்டு கோணி வச்சு தச்சிடுறாங்க.
ஆமா ஆமா அது மாரி வக்கீல் வச்சு
மாட்டுக்கிட்ட கொண்டு போய் அந்த வைக்க புல்லு போட்டு தச்சு அந்த கண்ணிட்டு தோலை வச்சோம்னா நக்கி பார்த்து சோறு போட்டுக்குது.
கம்முனுக்குது. ஆ
அது மாரி மகாராஜாவுக்கு வைக்க புல்லு சொறி நொந்தி கொண்டு போய் பெட்டில் போட்டு அம்மா பக்கத்தில் படுத்துக்கினா மொத்தம் போட்டுது.
கோணி வச்சு தச்சு ஆ அடா கம்மியாட்டி போயா.
அடா தைக்கிற புத்தி உங்களுக்கு எங்கனா போகுது? அடா கைதிக்கு பிறந்த பசங்களா, உயிர் போயிட்டு குடல பிடிங்கிட்டா உயிர் இருக்குமாடா?
அதான் என்னம்மா?
வக்கீல் போட்டு தைக்கிறானுங்களாம் குத்தி.
அட தச்சு
அப்படி
ஆ
சம்பளம் கறக்கிற மாடு மாரி பாரு.
இந்த சபதம் நிறைவேறிய பிறகு அடுத்த சபதம் எப்படி நிறைவேற தெரியுமா?
ஆ எப்படி?
உங்களுடைய பஞ்சாலி தலைகள் எல்லாம் பட்டடித்த பின்பு பட்டடித்த பின்பு
ஆ ஆமாது.
அன்றைய தினத்திலே ஆடையை களையும் போது உங்க பங்காளிங்க அத்தனை பேரும் பார்த்து கொண்டு இருந்தாங்க பத்தியா?
ஆ ஆமா.
ஒருவர் கூட வந்து காப்பாற்ற முன் வரையில.
ஆ அதனால
அதனால உங்க பங்கு பங்காளி தலை அத்தனை பேரும் இந்த மண்ணில் விழுந்த பிறகுதான் அஸ்தினாபுரி நாட்டிற்குள் காலடி எடுத்து வைப்பேன் என்று தெரிவித்தாலே, சபதமிட்டாலே அந்த சபதமும் நிறைவேறும்.
ஆ ஆமா. ஆ எப்படி என்னடி?
அது மட்டுமா, உன்னோடு உன்னுடைய கணவனோடு பிறந்த நூறு பேரும் உன்னுடைய நாத்தனாருக்கு கணவர் கம்பர் சைந்தவன் அவனும் ஒரு ஒரு நாள் அந்த பாஞ்சாலிக்கு துரோகம் நினைச்சவன்.
ஆ ஆ ஆமா. அதனால
ஆக நூத்தி ஓரு பேர் தலை இந்த மண்ணில் விழுந்த பிறகுதான் காலடி எடுத்து வைப்பேன் என்று சபதமிட்டாலே அந்த சபதமும் நிறைவேறும்.
ஆ ஆ என்னடா டே வாடாங்க.
அப்படி
ஏண்டா ஏண்டா
ஏ தம்பி வாய்ப்பு,
சும்மா என்னையாண்டி கூட்டுக்கான என்னால் தான் முடியலன்னு வச்சுக்க.
முடியாத ஏன்டா வேஷம் கட்டின?
என்னை ஏண்டி
என்ன
முடியல முடியலன்றா
கூட்டுக்கிற?
இரு இரு என்ன முன்னமே இருமா முன்ன மாரிலாம் என்னாலாம் இப்போ வேலை செய்ய முடியல.
போடு நான் ரெண்டு ரெண்டு போடு, இன்னும் இன்னும் ரெண்டு போடு. ம் வேலை செய்ய முடியாது, ஏன் வேலைக்கு வந்தா?
ஏ தம்பி,
உனக்கு என்னவா அந்த கேள்வி கலாரின்னு இருக்குதுடாம்மா நேரத்துக்கு வந்துக்கிறா அவெல்லாம் நெல்லுதுடா.
ஆ தலையாடிங்கிறாங்கடா. உன்னை வேலை செய்யாத ஏன்டா வேலைக்கு வந்தா?
ஏ தம்பி, மகாராஜா,
ஏன் வந்த வேலைக்கு?
இரு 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 என்னதா
உன்னால தான் முடியல, ஏன் வந்த வேலைக்கு?
இப்ப நானா வெளி கூப்பிடுறேன், நான் முடியலன்னு உள்ளதாண்டி கேள்வி உக்காந்துக்கிறேன்.
ஆ ஆ
சும்மா வாடா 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 நான் மேல குடுவாடா.
வந்தா எல்லாம் கூப்பிடுவாங்க, வந்தா எல்லாம் தான் கூப்பிடுவாங்க, வாடா வாடான்னு வாடா வாடான்னு கூப்பிடுவாங்க.
ஆ அதனால தான் அதனால தான் உன்னை விட்டு உங்க வீட்டுக்காரன் படுத்துக்கினுக்கிறான் கம்முன்னு.
ஆ பட்டுங்கிறேன்.
ஏ தம்பி, ஏ தம்பி, மகாராணி அம்மா அப்ப வந்து வரும்போது என்ன பண்றாங்க
ஐயா என்ன சொல்கிறேன்? ஆ
இந்த ஒரு எழுபது எண்பது வயசுலயே அம்மா குதி குதிக்கிறாள்.
ஜனங்க போற?
அரியா பொண்ணா இருக்கும்போது எத்தனை பேரு
மகாராணி அம்மா இப்ப ஊர் தெருவுல நடந்து வந்தா எப்படி கையெடுத்து கும்பிடுறாங்க?
கையெடுத்து மகாலட்சுமி மாரி வராங்கன்றாங்க.
அப்படி வரக்கூடிய அம்மாவை வயசானவங்க அந்த மாங்கல் எழுந்தவங்க எல்லாம் வெள்ளிக்கிழமை திரும்பி என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
ஆ ஆ
கொளத்துங்கரை கல்யாணம் பண்ணுவாங்க. சீவி சிங்காரிச்சி அழகா.
ஏமா ரெண்டாவது கல்யாணம் மாட்டுங்குதுமா அது
குளத்துல கல்யாண குளத்துல கல்யாணம்.
அப்படி
ஆ
குளத்துங்க
குளத்துங்கரை கிட்டும் போய் என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
ஆ என்ன பண்ணுவாங்க?
இந்த இந்த கரங்களை வலை அழகப்படுத்தக்கூடிய வலையில உடைப்பாங்க.
ஆ ஆ என்னடா சொல்றாவா?
புது வேலையில போடுறாங்களே என்னவோ.
கேள்றா கேள்றா.
அப்படி உடைத்து விட்டு இந்த கழுத்தை அழகரை அழகுபடுத்தக்கூடிய மாங்கல்யத்தை அறுப்பாங்க.
ஆ ஆ ஏண்டா ஏண்டா
ஏமா நம்ம தாலி அறுத்துருவாங்களாம்,
தாலி அறுத்துட்டு
தங்கத்துல மாட்டுவாங்க பழுகுது.
அதன் பிறகு என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
ஆ ஆ
இந்த நெற்றி அழகா அழகுபடுத்தக்கூடிய திலகத்தை போட்டு அழிப்பாங்க.
ஆ போடா பாவி,
ஏ என்னத்துக்கம்மா வேங்க கத்துற?
குங்குமத்தை அழிப்பாங்களா மேடம்?
அந்த காலத்துல இருக்கிற கேள்வி தான் குங்குமம் போட்டு வச்சா.
ஆ
இப்பெல்லாம் அப்படி இப்படி பிச்சு இப்படி ஓட்டிக்கிறாங்க.
ஆ
அத்தை போயிட்டு போனா என்ன பண்றாங்க, அத்தை பிச்சு கண்ணாடியில் ஓட்டுறாங்க. மறுநாள் எட்டு ஓட்டி சிக்கர் போட்டான். அது மாதிரி சிக்கர் போட்டு ஓட்டிக்கிட்டான்.
அப்புறம்
ஆ ஆ அதுக்கு தானா?
அதன் பிறகு இந்த கூந்தலை அழகுபடுத்தக்கூடிய இந்த மலர்கள் எல்லாம் களைத்து பிச்சு எறிந்து விடுவாங்க.
ஆ ஆ ஏண்டா பூலாம் கூந்தல் அவுத்து விட்டு பூலாம் பிச்சு போட்டுருவாங்களா மேடம்?
இந்த பூ எம்மா விற்கிது மொயா
நீ நாற்பது ரூபா இருக்கு, ஐம்பது ரூபா இருக்குண்டா.
ஐம்பது ரூபா வச்சுக்கோ.
ஆ
காத்தால வச்சா பத்து மணி வரைக்கும் இருக்க மாட்டேங்குது.
ஆ
வேன்னு போட்டு மாறி சாச்சிக்குது.
அதனால
பிளாஸ்டிக் பூ வாங்கி வைப்பாங்க பழுக்குது.
அதன் பிறகு இந்த வண்ண சேலையை அழகற்றி விட்டு வெள்ளை சேலை உடுத்து நெற்றியில் விபூதிப்பட்டு அழகு அடித்து ஊர்வலமா கூட்டுன்னு முக்காடு போட்டு கூட்டுன்னு வரும்போது என்ன பண்ணுவாங்க?
ஆ ஆ ஆ ஆ
அதே ஜனமுறா
ஏண்டா வெள்ளை புடவை கட்டுவாங்களா மேடம்?
ஓ நம்மளுக்கு நர்ஸ் வேலை கொடுக்குறாங்களே என்னவா?
அப்படி முக்காடிட்டு வரும்பொழுது ஜனங்க இப்ப கையெடுத்து கும்பிட்ட ஜனங்களா என்ன பண்ணுவாங்க? அதன் பிறகு
இந்த ஒரு கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க போறாங்கன்னு வச்சுக்க.
ஆஹ் மாடு வாங்க போறவங்க, நிலம் வாங்க போறவங்க,
நாம ஒரு கல்யாணத்துக்கு நல்ல காரியத்துக்கு போறோம்.
ஆ
இந்த முண்டை சித்தி அப்படியா எதிர்க்கல வரா பாரு.
நான் முட்டை சித்தி விடியலா?
அப்படி இத்தனை செய்து உங்களுக்கு முடிப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதன் பிறகு அதனால இதுவரைக்கும் நடந்தது நடந்து கொண்டிருப்பது அத்தனையும் குறியாக உரைத்து விட்டார்.
ஆ ஆ
இதுகள் அனைத்தும் சாட்சாத்து நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தின் மீது ஆணையிட்டு கூறுகிறார்.
ஆ
இதுகள் அனைத்து நான் சொன்ன குறிகள் அத்தனையும் நிச்சயம் நடக்கும்.
ஆ ஆ ஆ
அதனால தம்பி நீ என்ன பண்ண தெரியுமா? அப்போ என்கிட்ட சத்தியம் பண்ண பாரு.
என்ன பண்ணா? ஆமா
அதன் பிரகாரம் என்னுடைய கூட தனில் தன்னால தான் கொட்டலையோ அண்ணன் கொட்டலையோ அண்ணன் கொண்டனவை என் மலைக்கு கொண்டு நடப்பேன. தம்பியே என்னுடைய கூடையில சன்னல் கொட்டுறேன்னு சொன்னீங்க பத்தியா சத்தியம் பண்ணிய.
ஓ ஆமா.
தம்பி நான் வந்து பத்து நாள் ஆச்சு. இன்னைக்கு பொழுது சாயத்துக்குள்ள நான் மேல் நாட்டுக்கு போகலன்னா எங்க ஆம்பளைங்க ஒரு ஆள் வந்தா இந்த பிச்சிந்திலேயே தூள் பண்ணிட்டு போடுவாங்க, தூள் தூள் ஆக்கி விடுவாங்க.
நீ பொம்னாட்டி ஒரே ஆள் வந்து எங்க மகாராணி அம்மாவை என்னையும் மூத்திரமே வச்சிட்ட.
அதனால என்னுடைய கூடையில் சென்னல் கொட்டுங்க.
ஆ
நான் இந்த பொய் சாயத்துக்குள்ள மேல்நாட்டுக்கு போகணும்.
ஏம்மா உனக்கு சென்னல் கொட்டுற கொட்டுறதை பற்றி எங்களுக்கு தவறு இல்லை.
ஆ ஆ
இப்போ எங்கள் மகாராணி அம்மா ஒரு ஆள் தான் குறி கேட்டுக்கிறாங்க.
ஆ
எனக்கு ஒண்டி தான் குறி சொன்னேன்.
இந்த ஒரு ஆளுக்கு எங்களால் முடிஞ்சாக்க ஒரு படி தான் கொடுக்க முடியும்.
ஆ ஆ
இவங்க ஒத்தா வர வச்சு தொண்ணூற்றி ஒம்பது பேர், இவங்க மாமியா ஒருத்தர் நூறு,
தொண்ணூத்தொன்பது பேருக்குறாங்க. எங்க மாமி நூறு
ஆ
இவங்க நாத்தனா ஒருத்தர் நூற்றி ஒரு பேர் இருக்கிறாங்க. இன்னும்
ஆ
சொல்லிக்கினே வா.
இவங்க நூற்றி ஒரு பேருக்கு நீ போய் குறி சொல்லிக்கினே இருந்தீங்கன்னா நூற்றி ஒரு படி, இவங்களுக்கு ஒரு படினா கூட நூற்றி ரெண்டு படி, ஒரு இருபது மூட்டை அப்படி கும்பலாக கட்டி வண்டி கட்டி அனுப்புகிறோம்.
ஆ ஆ ஆ ஏ தம்பி, நீ எத்தனை இருபது வண்டி இல்லை நூறு வண்டி கட்டினாலும் என்ற கூட நிரம்பாது தம்பி.
ஆ என்னம்மா சொல்ற?
என்னடா சொல்றா?
ஆ அதனால என்ன தம்பி சொல்றேன்?
அவருக்கு ரொம்ப தான்.
ஆ என்ன பேர்?
கூட கூட கூடமா குஞ்சு பிடிக்காத.
ஏ தம்பியே, ஏ தம்பியே, ஏய் உன்னை குறவில் நெச்சு கொண்டாலும் எங்க குறை ஜாதிக்கு கோர்ட் கேஸ் கிடையாது தம்பி, ஜாக்கிரதை
அது மாதிரி தான் எங்கள் வாத்தியார் போன வாரம் போய் குறியா காத்தி கை பிடிச்சி உதவாங்க. ஐயாயிரம் ரூபாய் கட்டி நாங்கள் மீட்டுக்கு வரோம். ஆட்டம் ஆடின துட்டு
தம்பி, ஜாக்கிரதை. நான் போய் குறி சொல்லி இருப்பேன், சேனல் ஏற்பாடு பண்ணி வை. ஆகட்டும், புறப்படு.
மொத்தம் ஏற்பாடு பண்றோம் வா.
அதறிஞ்சு கதலானே
இறைவா
என்ன செய்வேன் ஏது செய்வேன் இதற்கோ நான் பெற்றிருந்தேன்.
இதற்கான
என்ன செய்வேன் ஏது செய்வேன் இதற்கோ நான் பெற்றிருந்தேன்.
ஏமா நாட்டுக்கு ஏம்மா அப்படி ஓழு ஓழு நழுவுற
ஏண்டா
திரு எம்மா நிமிஷத்துல இருந்தா மாரி பேசுவேன். இருக்கிறவங்களா யாரு? ஆ ஓல் ஓல்னு ஆயிடுறாங்க. ஏம்மா மடை வச்சு வைக்கிற நீலாம்.
அந்த கேள்விக்கு இப்போ ஆம்பியா கேக்குதுடா அப்படின்னு ஜகாச்சாரி அதுக்கு தாண்டா அப்ப கம்முன்னு இருக்க மாட்டேன்னு ராவெல்லாம் ராவெல்லாம் கொட்டு குத்துக்கிறாடா அந்த கேள்வி.
ம் ஆமாம், கேள்விக்கு ஆமாண்டேன். நீ கம்முன்னு இருக்க மாட்டேன். என்ன பேசி பேசுறீங்க? நான் தமாசுக்கு பேசுறேன், நீ பேசிய.
நான் பால் டால் வாங்கி வச்சு படுக்க வச்சுட்டா கூட ஆகும்டா.
ஏய் ஏண்டா
என் கால் தேர் எதுனா பேசுனா போய் வெடி உனக்கு சூனி வச்சு படுக்க வச்சிருவான்.
ஆ நான் உனக்கு சூனி வச்சிரு போ.
எங்க வைப்பா?
நீ எங்க வைப்ப?
என்ன கைத்து பிடிச்சி போட்டுருந்தாடா?
ஏண்டா ஏண்டா ஏண்டா
ஏமோ கானகபால மகாராஜா வராரு, நீ அழுதுக்கு நின்னுன்னு வச்சுக்க.
ஆ
வர மாட்டியா அர்ஜுனா? துரியோதனன்
ஆ
ஏத்தாரப்ப ஏத்தன்னு கேட்டா அதுன்னு கை கேப்பாவா.
அதனால ஆ
அதனால நீ போய் குளிச்சுட்டு நைட்டு மாட்டிக்கின்னு பெருசா நான் சோப் போட வரட்டா?
நீ நீ எனக்கு சோப் போட வரியா? அது நைட் நைட் ஏன்டா மாட்டிக்கணும்?
நான் எடுத்து கொடுக்கின்றா.
நைட்டு தான் பெருசா இருக்கு, புடவை ஆகணும் கொல்லணும்.
துரியோதன மகாராஜா சபைக்கு வருகிறார். அன்னவரால் கதை தொடரும்.
மன்னவன் கொள்வாராகினேன் சூரிய மகோராஜ்.
வாங்க மன்னவர், வாங்க மன்னவர், வாங்க மன்னவர், வாங்க மன்னவர், வாங்க மன்னவர், வாங்க மன்னவர், வாழ்கவே. வாங்க மன்னவர், வாங்க மன்னவர், வாங்க மன்னவர், வாழ்கவே. வாங்க மன்னவர், வாங்க மன்னவர், வாங்க மன்னவர், வாழ்கவே. வாங்க மன்னவர், வாழ்கவே. வாங்க மன்னவர், வாழ்கவே. வாழ்கவே, வாழ்கவே.
அந்த பூலாம் உளிச்சு விட்டு போய் போடுறாங்க.
என்ன என்ன எல்லாம் சிரிச்சு கிடக்குறீங்க?
பூ நல்லா போட்டுக்கிறப்ப.
நீ நானும் ஒன்னா தானே வந்தோம்.
ஒன்னாத்தான் வந்தா என்னப்பா?
மல்லவாடி கூட்டோட்டு வரும்போது என்ன சொன்ன?
டேய்
ஏய்
இவன் செத்தவங்க கையில வெத்தலை கொத்த மாதிரி அம்மா பொறுப்பா ஓடியாந்து பேசுறான்.
ஆ அது
திரா அட கம்யூனிட்டி பையா, உன்னை மாரி மாலை போறதுக்கு இந்த உலகத்திலே ஆள் இல்லை.
ஆ என்னடா ஒரே ஆள் கிடையாது.
நீ இந்த மாதிரி மாலை போட்ட பாரு, போயிட்டு வெடி நீ ஆட்டம் வச்சு வீட்டுக்கு போக மாட்டி இந்த ஊர்ல நடு மத்தியமா உனக்கு ஒரு செலவு வைப்பாங்க.
ஆமா தப்பு கிடையாது, வைக்கட்டும்.
என்னத்துக்கு மாலை போட்டதுக்காக?
செலவு வைக்கண்டா. ஆமா.
திரா சரி மாலை கூட போடு.
ஆ ஆ ஆ
நீ நான் ஒன்னா தானே வந்தோம், புதுப்பாலத்துலேருந்து ஒன்னா வந்தோம்.
ஆமா ஆமா ஆ ம்
அந்த கூட்டு ரோட்டில் வந்து பூசாம்படி அந்த பையா தலை வலிக்குது, ஒரு பத்து ரூபாய் இருந்தா கொடு, ஒரு டீ ஒன்று சாப்பிடணும்டான்னு கேட்டேன்.
ஆமா ஆ ஆ
பத்து பைசா இல்லாடா மச்சான்னு சொல்லிட்டு குறைஞ்சபட்சம் ஒரு இரநூறு ரூபாய் இருக்கு அந்த மாலை, அத்தை வாங்கியாந்து போடுறிய.
ஏய் ஆமா. என்ன பின்ன சும்மா பூரா சம்பிங் பூல்ல பாரா.
சம்பிங் பூலே இருக்கு பாரு.
சரி, திடீர்னு நாளைக்கு நீ புதுப்பாலத்துல செத்துடுற, பக்கத்துல இருக்கிறவன் நான் தான் நான் தான் வந்து மொத்த பேருக்கு போன் பண்ணி சொல்லணும்.
ஆ ஆமா. ஆ ஆ
வில்வாரணிலேருந்து அந்த ஆளடா ஓடியாருவான் அவனுக்கு.
யாரா காதா அந்த கம்மியாட்டு பையா, நீ கேட்ட அஞ்சு ரூபாய் அப்பயே இருந்தா நான் குத்திருப்பேன். இந்த மாலை எப்படி வந்துச்சுன்னு கேளு.
ஆ
போன வாரம் முப்பதாயிரம் கொடுத்து ஒரு செல் எடுத்து நாப்பங்கதா.
நீ எடுத்த அப்ப அப்ப வார வாரம் எடுத்துன்னு தானே இருக்கிற.
அந்த செல்போன் டேய் அந்த செல்போன் எடுத்து போய் நேரா ஒயின் ஷாப்ல குத்தேன்.
ஆ கம்யூனிட்டி போய் மார்வாடி கல்லில் வைக்கிறது.
அது கூட யார்கிட்ட கொடுக்கல, நம்ம குட்டி சேல்ஸ்மேன் தான் குத்தேன்.
ஆ நீயா?
குத்தேன்.
ஆ
இது எத்தனை குவார்டர் ஒருத்த கொடுன்னு பையா நாலே நாலு குவார்டர் தவறுன்றாங்க.
ஆ முப்பதாயிரம் ரூபாய் செல்போனுக்கு நாலு குவார்டர் கொடுத்துக்கிறான்.
ஆ
மொண்டாட்டிட்டுமா அந்த ஆளுகிட்ட விட்டுருந்தா அஞ்சு குவார்டரை கொடுத்துருப்பான்.
டேய் நான் கேள்வி கேட்டேன், ஏம்பா இருபதாயிரம் செல்போனு என்னப்பா நாலே நாலு குவார்டர் தரேன்னு.
ஆ ஆ என்னண்ணா? ஆ
அது கடையில் இருக்கிற அந்த ரேட்டு, கடை விட்டு வெளியே வந்தா நாலே நாலு குவார்டர் தான்றான்.
ஆ அந்த கடையில் இருக்கும்போது முப்பதாயிரம், இந்த கடைக்கு வந்தால் நாலு குவார்டர்.
என்ன பண்றது, வாங்கி குடிச்சுத்தானே ஆகணும் அப்படின்னு கடை வாசல்லே நாலு குவார்டர் குடிச்சிட்டேன்டா.
சரி மனப்பித்து. ஆ
அங்கேயே ராவாவே ஆ ராவாவே குடிச்சிட்டேன்.
இங்கே ஆ பின்ன ஆ நாடகம் வந்துடுற பையா, குறைஞ்ச நாடகம் உசாரா வாடான்னா.
நாலு குவார்டர் குடிச்சேனே. நீ என்னான்னு போன் பண்ண வாடா அண்ணன்.
ஆ ஆ
நான் வந்தனே பையா, நாலு குவார்டர் குடிச்சனே போதி ஆகி போச்சு.
பின்ன நாலு குவார்டர் குடிச்சா போதி ஆகாத கூட இருக்க போட்டிக்காரா.
வண்டி ஒரு பக்கம் வீந்து கிடக்குது, நான் ஒரு பக்கம் வீந்து கிடக்குறேன்.
ஆ ஆ
ஏங்கண்டா அப்பயும் பைய எத்து பூ தோல்ல மாட்டிக்கினேன்.
ஆ
தோல்ல மாட்டின்னு கட கட கடகன்னு கொடி நடையா நந்தே வந்தேன்டா.
ஆ
வழி தெரியாத மறந்துட்டேன் போதையில. வேற மாரி பெரிய திரு பெரியவர் இருந்தாரு.
பின்ன இனம் இடத்த காக்குது.
பெரிய வேற பெரிய வேற
இந்த பெரிய வேறையாக்குது, கொண்டு போய் பட்டில கூட ஏசி விட்டுருவாங்க.
டேய் பெரியவர பெரியவர பிச்சந்தலுக்கு நாடகத்துக்கு போனோம்.
ஆ ஆ ஆ
எந்த வழியில போறதுன்னு தம்பி தம்பி நேரா போய் ரைட்ல திரும்பிட்டான்னாரு. நான் லெப்ட்ல திரும்பிட்டேன்.
எங்க போனா?
போய் பார்த்தா நேரா சுடுகாட்டுக்கு போய் சேர்ந்துக்கிறேன்.
ஏய் அது சுடுகாடுடா, சுடுகாடு இல்லை.
ஆ போய் சேர்ந்துக்கிறேன்டா பையா.
ஏ போந்து போனேன் ஒரு நல்லது வெங்கடேசனா நம்மளுக்கெல்லாம் செல் வைக்காத போய்க்கிறான் பாரு.
ஆ என்ன டேய் போ
அவங்க பாட்டம் சேர்த்து விடுவான்னு எடுத்து வச்சு இரநூத்தி ஐம்பதுன்னு தூங்குது நோட்ல.
ம் போதையில போட்டுண்டா சுடுகாட்டுக்கு போனேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நாலு மணி ஆச்சு, தூத்த நாள் போட்டுச்சு, போதை தெளியுது, ஒரே மயான காட்சி ஆகுது. ஏன்னு பார்த்தா
என்ன சுடுகாட்டில் போய் மயான காட்சி இல்லாத பொருட்காட்சியை வச்சிருப்பாங்க.
என் பக்கத்திலே ஒரு பொணத்தை பொச்சிட்டு அந்த மண்ணு மேலே தான் இந்த மாலை போட்டு வச்சிருந்தாங்க.
ஆ ஆ ஆனா அவன் யாரோ ஜாதிக்கு பிறந்தோன்னாட்டுங்குது.
ஏய் பெங்களூர்ல இருந்து வந்திருப்பாங்களாட்டுங்குது.
அவன் ஜாதிக்கு பிறந்தோண்டா.
ஏன்னா ஆ ஆ
அந்த பொணத்தை பச்சான் பாரு, நீ பக்கத்துல இருந்த பாரு, நீ அனாதை பணமா காட்டின்னு உன்னை பழத்தில் தள்ளி மண்ணு தள்ளாத போட்டுக்கிறான் பாரு.
நான் நல்ல பையன்டா, என்னை பதிக்க மாட்டாங்க.
ஆ
அதான்மா நாத்து அடிக்குது.
இது பணத்து மேல இந்த மாலை.
பின்னண்ணா ஆ ஆ ஆ
ஆனா குரு போட்டதுலேருந்து எனக்கு ஒரு சந்தேகம் தான், நீ போட்டதுலேருந்து ஒரே நாத்தாடிக்குது.
ஆமா
ஆனா போட்டுக்கிற கம்மியாட்டிக்கு அடிக்குதா இல்லையான்னு தெரியல.
வராங்க.
என்ன
எட்ரா மாலையே,
ஏன் உனக்கு வேணாவா?
ஏட்ரா
இரு வரேன்.
இல்லையா?
உனக்கு பிடிக்கல?
ஏட்றான்றான.
சரி விடு. வேணுமே வேணாவா?
ஏய் ஏட்ரா, முதல் அந்த மாலை ஏட்ரா.
ஏய் அதான் சொல்றேன், நீ ஏண்டா
எவன் தான்? ஏய் வாடாங்க.
என்ன சொன்னப்போ?
அவர் தான் ஐயா சொல்றாரு எறான். ஏய் யார் அவன் பட்டாசு சொல்ற தேடியா பையா?
ஓ
யாரு தேடியா பையன்?
மகாராஜா நீ வந்துக்கிறியா? தெரியாது போச்சு.
காவலன் வந்திருக்கக்கூடிய ஆசாமி யார் என்று தெரியுமா தெரியாதா?
ஏய் ஆமா, ஏய்
இரு,
தெரியாதுங்க.
உனக்கு அறிவுக்குதா? பத்து பேருக்கு பூசுற பவுடர் ஒரே ஆள் வாரி குழப்பி பூசிக்கினேன். நாங்க என்ன கேட்டோமா? உள்ளதானே உக்காந்தேன். மச்சான் மச்சான் இது மாதிரி எனக்கு இன்னைக்கு வேஷம் கொடுத்துக்கிறீங்களே, இது என்ன வேஷம், இது பேர் என்ன, எந்த நாட்டுக்கு அதிபதி, எங்க அப்பா அம்மா பேர் என்ன கேட்டியா?
எழுதி கொடுத்துரு. ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ
கேட்டிருந்தா
கேட்டிருந்தா உள்ளே சொல்லி கொடுத்துருப்பேன்.
இப்ப நான் வந்து வெளியே கேட்கறேன்.
ஒரு இரநூறு முந்நூறு பேர் இருக்கிறாங்க. நான் யாரு நான் யாரு நான் அவங்க என்ன நினைப்பாங்க? பேர் தெரியாத வந்து வேஷம் ஆடிக்கிறாங்க நினைக்க மாட்டாங்க.
ஒச்சன் அப்படியே பவுடர் போடும்போது
இந்த மாதிரியா இப்ப நான் அந்த கால் வந்துச்சா அது மாரி இன்னொரு காலை உடச்சிடுவேன் எங்க கூச்சாரு.
டேய், யார் என்று தெரியுமா தெரியாதா? யார் என்று தெரியுமா தெரியாதா?
சொன்னா தெரியுங்க, தெரியாது.
சொல்ல என்றால் அதை சொல்றான்னா
தெரியாது போட்டா துண்ணு சூட்டா போடுவான்.
தெரியாதுன்னு சொல்லிட்டு போ.
தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிடா.
யாரடா அவனுக்கு தெரியுமா? காவலன் யாருக்கும் தெரியாது.
ஆ ஆமா.
பொன்னக கொடியோனான நன்னைய கொடிய பொன்னக கொடியோனான நன்னைய மன்னர் கொழுவதாகினேன் சூரிய மனோகர்.
ஓடடா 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 ஓடடா.
நான் வரமாட்டேன். ஏற்கனவே ஏற்கனவே கால்
ஏய் வாடா வாடாப்பா வாடா.
பாயிண்ட் பாத்துக்கார நீட்டு போடா.
வா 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 வா.
ஏன்டா ஏன்டா என்ன என்னடா என்னடா நல்லதா?
தலையைத்தா போச்சு. மகாராஜா மன்னர் அப்படியே குதியா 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 குதியான்னு குதிச்சாரு.
ஆமா.
அவரு குதிக்க குதிக்க மூணு ஆடிச்சு சத்தியமா.
ஆ ஆ எங்க எங்க?
நான் பார்த்தேன் நான் பார்த்தேன். நீ போய் கீழே குஞ்சு பாரு, கீழே கீழே குஞ்சு பாடுறா.
ஏய்
ஒண்ணுமே தெரியலடா. போ போ போ
ஏய் நல்லா வந்து குஞ்சு பாருங்கடா.
போடா. அவர் குடிக்கிறாரா என்ன பேப்பர் நீ?
நல்லா வள வளன்னு
ஒண்ணும் தெரியல.
ஒன்றும் தெரியலடா, ஒன்றும் தெரியல எனக்கு.
ஓ
ஏய் நல்லா வந்து பாருடா குஞ்சு.
எனக்கு ஒன்றும் தெரியலடா.
நல்லா பாடுறா.
நான் போய் பா, நீயே பார்த்துட்டு வர.
ஏய்
அங்க என்ன குண்டு பல்பா போட்டு வைப்பாங்க?
எனக்கு ஒண்ணும் தெரியலடா.
ஒரே இருட்டாக்குது. ஆ டீப் லைட் ஒன்று கடை சொல்றாரு.
அவனை கூட ஆயிட்டுன்னு செல்போன்ல டார்ச் அடிப்பான்.
மகாராஜா ஆட ஆட மூணு ஆச்சு என்னென்ன மார்பதத்துல வச்சுக்கிறாங்க பாரு முத்தாரம். அவரு குதிக்க குதிக்க அப்படியே மேலுக்கு கீழே தொலைச்சியா போச்சுடா, தலையை தான் போச்சுடா. அதுதான் இந்த ஆள் பை. ஓ
காவலன் விடங்க.
ஓ இரு இரு இந்தா ஓகே. என்னதா?
வாத்தியார் அவரு என்ன கற்றுக்க போகிறாங்களா அவங்க?
ஆ தெரியாதா? ஈர்த்தா.
இதுதான் அவங்க கற்றுக்க போகிறாங்களாம்.
ஓ ஏய்
காவலன் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு தெரிந்தால் தெரியும் என்று சொல்ல வேண்டும்.
ஆமா தெரியாதுடா தெரியாதுடான்னு சொல்றான்.
தெரியாதென்றால் யாருக்கு தெரியாதுடா.
அப்படியே சொல்றா, தப்பு இல்லை.
ஆ ஆ ஆ அப்படியே இருங்க கேட்டுன்னு வரேன்.
பண்டகம் என்றால் தெரியுமா?
ஹலோ மிருதக்காரா வணக்கம்பா. நான் தான் சொல்றேன் அந்த சொண்டி கை இப்படி காட்டாதரான்னு.
கூப்பிடுறீங்க.
டேய்
அவன் அவன் அவன்
சரியா?
அவன் அவனை மட்டும் கேளு.
பண்ணங்கன்னா என்னன்னு தெரியுமா?
ஒன்னும் தெரியாதா?
தெரியாதுப்பா.
சின்னக்குடா சின்னக்கு.
ஓ இவர் இங்கிலீஷ் புலவர் ஆட்டுங்க. ஸ்னேக்கா ஸ்னேக். நம்ம பொட்டிக்கார வணக்கம். இந்த ஸ்னேக்னா என்னன்னு தெரியுமா? என்னது?
பாம்பு.
ஆ இறந்தா சேல்ஸ்மேன் ஏன்னா சரி விடு. நாகம் உனக்குலாம் யாருக்கும் தெரியாது, வாசனுக்கு மட்டும்தான் தெரியும். வேணாம் அப்படி ஏன் திரு திருன்னு முயற்சி நடக்குது உள்ள போய்.
எப்போ கேள்வி கேட்பேன்னு தான் பயமாக்குது எனக்கு.
யோ
கொடுப்பாரு வாங்கிக்கலாம்.
இந்த நாகன் என்னன்னு தெரியுமா?
ஏய் பாம்பு.
பத்துக்குன்னு ஊம்பு.
அவன் என்ன கேட்கறான்?
ஐயோ, நாகண்ணா பாம்புண்ணா பத்துன்னு போக
என்ன அப்படியே தலைக்கே மாத்திக்கங்க, சௌகரியமா இருக்கும்.
அவனை விடாதே விடாத.
பின்னா
காவலன் பொண்ணுகள் அருவ குடியோன் அத்திகாலத்தை அண்ணன் வணங்காத முடியும் நீளாதகரம் அஞ்சாத நெஞ்சம் வெங்கல திரேகம் படைத்தவன் நந்தியாவட்டம் அழகை தோடு தோடாக அணியக்கூடிய நரசதிவன்.
ஓ ஓ ஏய் ஆமா ஏய் ஆமா ஏய் ஆமா ஏய் ஆமா. ஓஹோ எப்படி எப்படி? ஆ?
என்ன நாடு?